அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம், சந்தோஷத்தில் நம்ம மனசு ரொம்ப துள்ளி குதித்த காலம், இதெல்லாம் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்போது நடக்கும், எந்த தசா புத்தியில் நடக்கும், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், ஏனைய வெளிநாடுகளுக்கு மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். புதுசாக நம்மளுடைய Online Astro Trichy T V பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் முன்பதிவு வாங்குறதுக்காக மட்டும் தயவு செய்து சொல்கிறேன், கீழே தெரிகிற நம்பர் தான் ஜிபே நம்பர், கீழே தெரிகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் பேமெண்ட்டு போட்டுட்டு வாட்ஸ்அப் அனுப்புனாவே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சொல்லப்படும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கி இன்னும் சில பேர் எவ்வளோ ஃபீஸ், நம்ம தான் எல்லாத்தையும் ஓப்பனாக தானே சொல்கிறோம், எவ்வளோ ஃபீஸு என்ன விவரம்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுறதுக்கு நான் தான் எல்லா மேக்ஸிமம் வீடியோவில் பா சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் பாருங்கள், நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஓகே, வாழ்க்கையில் நம்ம எப்போல்லாம் சந்தோஷமாக இருந்தக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ப்ராக்டிக்கலாகவே யதார்த்தமாகவே பேசுவோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்கூலில் நம்ம எப்போ லீடராக நம்ம செலெக்ஷன் ஆகிருப்போமோ அந்த டைம் நமக்கு சந்தோஷம். சின்ன வயசுலேருந்தே எடுப்போம். ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னா அந்த விளையாட்டுக்கு நம்ம தலைவராக இருக்கும்போது, கேப்டனாக இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கல்லூரியில் நமக்குன்னு ஒரு, அதாவது நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு, அது கேர்ள் ஃப்ரெண்டு, பசங்களாக இருந்தால் கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள்ஸாக இருந்தால் பாய் ஃப்ரெண்டு இருக்கக்கூடிய நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தால் அந்த காலகட்டம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். திருமணம் செய்ய போகும்போது நம்மளை ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணை வந்து நமக்கு பிடிச்சிருச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த நிமிஷத்தில் வரக்கூடிய சந்தோஷம். இதே அப்படியே பெண்களுக்கும் நீங்கள் டிட்டோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு முதல் முதல்ல அந்த குழந்தை கருவில் உருவான அந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷம் தரும். அதன் பிறகு அந்த குழந்தை வெளியில பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரும். மறுபடியும் குழந்தைங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் நல்லா படித்து வேலைக்கு போய் அவங்க திருமணம் செய்யும்போது ஒரு சந்தோஷம் வரும். வீடு கட்டும்போது ஒரு சந்தோஷம் வரும். இப்படி பலதரப்பட்ட சந்தோஷம் நம் வாழ்நாளில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார நம்மக்கிட்ட யாராவது ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்னு, இப்போ காதலை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த டைமும் ஒரு நம்ம அந்த காதலை நம்ம நம்ம போய் ஒரு பொண்ணுகிட்ட வந்து காதலை சொல்கிறோம், அந்த காதலை அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கிட்டுச்சு அப்படின்னா அந்த நிமிஷத்தில் வரக்கூடிய சந்தோஷம் மிக மிக பெரிய சந்தோஷம். சரிங்க சார், நீங்கள் பாட்டை அடிக்கிட்டே போறீங்க, எதுக்கும் ஜோதிடத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்ட்டீங்க, அதை விளக்குங்க. விளக்குறேன் சார், நல்லா கவனிச்சுக்கோங்க.
உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களை நீங்கள் நிறைய அனுபவிக்கணும்னு நினைச்சீங்களா, உங்களுடைய லக்னம் சுபருடைய வீட்டுல லக்னம் அமையணும். ஃபர்ஸ்ட் அதுதான். அதுல முதல் விட தனுசு, ரெண்டாவது விட மீனம், மூணாவது விட துலாம், நாலாவது விட ரிஷபம், அஞ்சாவது விட கன்னி, ஆறாவது வீடு மிதுனம். கடகத்தை நம்ம சுபர் வரிசையில வைக்கிறது இல்லை, அது எப்படியுமே மாறும். இந்த ஆறு லக்னத்துல நீங்கள் உங்களுடைய லக்னமோ ராசியோ உங்களுடைய லக்னாதிபதியோ இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதிரி சம் சந்தோஷங்கள் நூத்துக்கு எண்பது சதவீதம் நடந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, மீதி இருக்கிற லக்னங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் லக்னாதிபதி அந்தந்த வீட்டுக்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இல்லாம மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்துல இருக்கும்போது மீதி லக்னங்களுக்கு கடகம், சிம்மம், அதே மாதிரி மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த வீடுகள் இருக்கும்போது இவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இது நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். சரி, வாழ்க்கையில நம்ம மனசு சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த காலம் எப்படி நடக்கணும் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்து லக்னத்திற்கு ஒன்றாம் பாவத்திலோ நான்காம் பாவத்திலோ ஐந்தாம் பாவத்திலோ ஏழாம் பாவத்திலோ ஒன்பதாம் பாவத்திலோ பத்தாம் பாவத்திலோ பதினோராம் பாவத்திலோ இந்த ஏழு வீடுகளில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் ஒரு மிக முக்கியமான சந்தோஷங்கள் எல்லாம் இந்த இந்த இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி இணைஞ்சு இவர்களுடைய தசையிலையோ புத்தியிலையோ அந்தரத்திலேயோ கண்டிப்பாக நடந்தே தீரும். இதுல மாற்றமே இல்லை. இன்னொரு பாயிண்டும் இருக்கு, அதையும் சொல்றேன். உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதிகள் இவங்களுடைய தொடர்பு இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சு, அதாவது ரொம்ப எட்டு டிகிரிக்குள்ளார இணையக்கூடாது, பதிமூணு டிகிரிக்குள்ளார இருந்துச்சு அப்படின்னா, எட்டு டிகிரியிலிருந்து பதிமூணு டிகிரிக்குள்ளார இருந்துச்சுன்னா இந்த யோகமும் சிறப்பான ஒரு யோகமாக அமையும். இவங்களும் லக்னத்தில் ரெண்டாம் இடத்தில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில், பத்தாம் இடத்தில், பதினோராம் இடத்தில் லக்னத்திற்கு இந்த கிரக இணைவுகள் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை தரும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் கா அந்த வீடியோ ஆரம்பிச்சு பேசும்போது ஒரு சில ஒரு சில அந்த சந்தோஷங்களை வந்து வகைப்படுத்தினேன். இது உங்களுடைய ஜாதகத்துல அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு முதன் முதல்ல இந்த ஸ்கூல்ல நீங்க லீடர் ஆனதுல இருந்து இப்போ உங்களுடைய பொசிஷன் என்ன, அந்த பொசிஷன்ல ஏன் ஈவன் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் போது கூட ஓகேங்களா? முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா? இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிரக இணைவுகளை எடுத்து பாருங்க. அந்த கிரகத்தோட தொடர்பு கொண்ட கிரகத்தின் தசையும் புத்தி கண்டிப்பா நடந்தே இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். சரி, அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வேலை செய்யுதா, மற்ற கிரகங்கள்லாம் வேலை செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்டா நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நாலாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இவர்கள் நம்ம மேல சொன்ன வீடுகள்லாம் அமர்ந்திருந்தால் மட்டும் போதாது. இந்த லக்னத்தையோ அல்லது இந்த கிரக இணைவுகளையோ எங்கிருந்தாவது குருவின் பார்வையிலையோ குருவின் இணைவிலையோ சுக்கிரனின் பார்வையிலையோ சுக்கிரனின் இணைவிலையோ, ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் தசமியிலிருந்து தேய்பிறையில பஞ்சமிக்குள்ளார இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வையிலேயோ அல்லது சதுர் திரையோதசி சதுர்த்தசி பௌர்ணமி பிரதமை துவிதி இந்த அஞ்சு நாள்ல இருக்கக்கூடிய அந்த திதியில இருக்கக்கூடிய சந்திரனின் சந்திர அதி யோகத்திலோ இந்த கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக நான் சொன்ன பலன் நூறுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் நடந்தே தீரும் அப்படின்னு வச்சுக்கணும். இந்த நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதியோட அதிபதியும் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு எல்லாமே அந்தந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் மிக தெளிவா நேர்த்தியா நடக்கும். நீங்க கஷ்டப்பட தேவையே கிடையாது. இதுல ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சனியோ இணையும் போதுதான் இங்க சிக்கலாகிறது. நல்லா புரிஞ்சுங்க, இணையும் போதுதான் இந்த விஷயம் வந்து சிக்கலாகுது. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒன்பது பத்துக்கு அதிபதியும் நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய இது பாதி தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் இவ்வளவு யோகங்களையும் வாரி வழங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னும் ஒரு சில பேருக்கு அமைப்பு இருக்கும். ஏழாம் அதிபதி மூணாம் அதிபதியும் சேர்ந்திருப்பாங்க அவங்களுடைய ஜாதகத்துல. அவங்களுக்கும் வாழ்க்கையில மனைவி வந்ததுக்கு பிறகு பாருங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் பூரா மிக மிக சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். கீழே ஒருத்தர் கமெண்ட்ல, அதாவது கமெண்ட் பண்ணலாமா வேணாமான்னு வீடியோ பார்க்கும்போது ஒருத்தர் யோசனை பண்றாரு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், சார் மனைவி வந்தாவே ஏகப்பட்ட பஞ்சாயத்து பிரச்சனை தான் சார் ஓடிட்டு இருக்குது, எங்க சார் மனைவி வந்ததுக்கப்புறம் எங்க சார் பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது. அதுவும் என் காதுல உழுவதான் சார் செய்யுது. நல்லா கவனிச்சுங்க, ஏழாம் அதிபதியும் உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பாருங்க பெரும்பாலும் நட்பாக தான் வருவாங்க. அப்போ ஏழாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் நட்பா வரும்போது பார்த்தீங்கன்னா மனைவி வந்ததுக்கு பிறகு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி இருக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு பெரிய திரிகோணம் சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அது உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் இடமா வரும். மனைவியுடைய ஒன்பதாம் இடம் உங்களுடைய மூணாம் இடமா வரும். அதனாலதான் நிறைய பேர் வந்து மனைவியுடைய மனைவி வந்து ஒரு முயற்சி, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் கொடுத்தா அந்த ஆண் வெளியில போய் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சாய்ச்சிட்டு வீட்டுக்கு வர்றதெல்லாம் இந்த லக்னாதிபதியுடன், உங்களுடைய லக்னாதிபதி ஏழாம் அதிபதி அல்லது ஏழாம் அதிபதி மூணாம் அதிபதி அல்லது லக்னாதிபதி மூணாம் அதிபதி தொடர்பு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி பேச்சை கேட்டிங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. மனைவியால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம், அனுசரணை இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கணும். இந்த சந்தோஷமான காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை தசாபுத்தியை முதல்ல எடுத்து கணிச்சு எழுதணும். இன்னைக்கெல்லாம் கணிக்க வேணாம், நீங்கள் எழுதவும் வேண்டாம், அது சாஃப்ட்வேரில் போட்டால் எல்லாமே வந்துடுது இல்லைங்களா? அப்போ அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி எடுத்துக்கங்க. உங்களுக்கு எப்போ குழந்தை பிறந்துச்சு, எப்போ திருமணமாச்சு, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு, எப்போ நீங்கள் இடம் வாங்குனீங்க, எப்போ வீடு கட்டுனீங்க, அதே மாதிரி நீங்கள் எப்போ கல்லூரியில் பாஸ் பண்ணீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எப்போ நகை செஞ்சீங்க, எப்போ வண்டி வாகனங்கள்லாம் வாங்குனீங்க, எப்போ இப்போ நீங்கள் வந்து மக்கள் பிரதிநிதி ஆனீங்க அப்படிங்கிற ஒரு பலதரப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதர்களோட உங்களுக்கு எப்போ தொடர்பு வந்துச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த கிரக இணைவுகள் நிச்சயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. வெறுமனையே ஒரு மனிதருக்கு லக்னாதிபதியோட தசையோ புத்தியோ, ஐந்தாம் அதிபதியோட தசையோ புத்தியோ, ஒன்பதாம் அதிபதி தசையோ புத்தியோ, அந்த இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பத்தாம் இடம், அஞ்சாம் இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாலாம் இடம் இதனுடைய தசையோ புத்தியோ நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகங்களை ஒவ்வொரு ஜாதகரும் அவங்களுடைய ஐந்தாம் இடத்தின் அளவினை கொண்டு கண்டுபிடிச்சுக்கலாம். அஞ்சு ஒன்பதாம் அதிபதினு அளவினை வச்சு கண்டுபிடிக்கலாம். டெபாசிட் நீங்க போன ஜென்மத்துல என்ன செஞ்சுட்டு வந்திருக்கீங்களோ அதுக்குதான் இந்த பிறவி. ஓகேங்களா? ஏன் சார் நான் சொல்லும்போது சொல்றேன், நம்ம மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகளும் அஞ்சு சார், அதை நிறைவேற்றி தரக்கூடிய பாவம் ஒன்பது சார். இந்த ரெண்டு பாவம் ஒருத்தருடைய ஜாதகத்துல நீங்க இந்த இந்த பர்வத யோகம் கூட ஒரு யோகம் இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. பர்வத யோகத்துக்கு ரெண்டு இரு இரண்டு மூன்று விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? நான் ஒரு ப பழைய நூல்ல படித்தேன், அந்த பர்வத யோகம் அப்படின்னா புதனுக்கு கேந்திரத்துல சுக்கிரன் இருக்கணும், சுக்கிரனுக்கு கேந்திரத்துல புதன் இருந்தாதான் இது பர்வத யோகம்னு வந்து நான் படிச்சிருக்கேன். ஆனா இன்னொரு இடத்துல ஒரு புத்தகத்துல எப்படி இருக்குன்னு அப்படின்னா, லக்னத்தின் அதிபதி எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி, இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய லக்னாதிபதி ஒன்பதுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன்பதாம் வீட்டின் அதிபதி எந்த கிரகமோ அந்த அதிபதி அஞ்சாம் இடத்துலயோ அல்லது ஒன்பதாம் இடத்துலயோ அல்லது ஏற வேற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இப்படிலாம் அடைஞ்சிருந்துச்சுன்னா, திக்பலம் இப்படிலாம் அடைஞ்சிருந்தா அது பர்வத யோகம்னு சொல்றாங்க.
யோகம்தான். ஆனா நல்லா கவனிங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னம், லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார், கும்பத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கும்பத்தின் அதிபதி துலாத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது யோகமானா லக்னாதிபதிக்கு யோகம், ஐந்தாம் இடத்துக்கு அது யோகம் இல்லை. ஏன்னா அவர் பாவகிரகம் சனி. அப்ப அவர் எங்கேயாவது சுபகிரகத்தோட இணையும் போது மட்டும்தான் அது யோகத்தை செய்யும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இப்படி பர்வத யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய அமைப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிக மகிழ்ச்சியான ஒரு காலகட்டத்துல நீங்க இந்த தசை புத்தி அந்தரங்கள்ல நிச்சயமாக அனுபவிச்சிருப்பீங்க. ஈவன் உங்களுடைய லக்னாதிபதிக்கு ஆகாத ஒரு கிரகமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிஷப லக்னமா இருப்பீங்க. உங்களுக்கு செவ்வாயுடைய புத்தியில வேற எந்த திசையிலையோ வச்சுக்கோங்க, செவ்வாயுடைய புத்தியில ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க. அந்த செவ்வாய் உங்க ஜாதகத்துல லக்னத்திலேயோ ஐந்தாம் இடத்துலயோ மூணாம் இடத்துலயோ நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாவது இடத்துலயோ அதன் பிறகு பதினோராவது இடத்துலயோ சர்வ நிச்சயமாக பன்னிரெண்டாம் இடத்துலயோ நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்ளக்கூடிய இடம். நட்சத்திர வகையிலையும் சரி, ராசி வகையிலையும் சரி, மற்ற வகையிலையும் பார்வை வகையிலையும் இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இந்த ரிஷப லக்கணத்துக்கு அவர் அவயோகராக இருந்தாலும், அவர் வந்து யோகரும் கிடையாது அவயோகரும் கிடையாது, அவர் வந்து சமமான ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல வந்து அவர் அஞ்சாம் இடத்துலயோ லக்னத்திலேயோ ஒன்பதாம் இடத்துலயோ இருக்கும்போது நிச்சயமாக இந்த செவ்வாய் புத்தி வரும்போது யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பது மட்டும் கிடையாது, ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக தரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருந்த இருந்தக்கூடிய காலங்கள் இந்த வீடுகள்ல இருக்கக்கூடிய தசையிலையும் புத்தியிலையும் அந்த இடத்துலையும் நடந்திருக்கும். இந்த வீ இந்த இப்போ முன்னாடி ஆரம்பத்துல சொன்னேன் பாருங்க, லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, இந்த அமைப்புகளுடைய தொடர்பு கொண்ட கிரகத்தின் அடிப்படையில மட்டும்தான் உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும் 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 அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த, அதுவும் ஸ்கிப் செய்யாம கண்டுகளித்த அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.